ஒரு ஆசிரியருக்கு கொரோனா வந்துச்சு. ஒரு மாணவன் போன் பண்ணுனா, டீச்சர் உங்களுக்கு கொரோனான்னு கேள்விப்பட்டோம், சீக்கிரம் குணமாகணும் டீச்சர். அந்த டீச்சர் கேட்டாங்க, எனக்கு கொரோனான்னு எப்படிப்பா உனக்கு தெரியும்? நாங்க இன்னும் பள்ளியில தொடர்போட இருக்கிறோங்க டீச்சர், அங்கதான் சொன்னாங்க சீக்கிரம் குணமாகணும், என்னோட ஒரு நாலஞ்சு மாணவர்கள் உங்களோடு பேசுறாங்க டீச்சர், பேசுங்க. ரெண்டாவது ஒரு மாணவன் பேசுனா, அவனோட பெயர் ராஜ்குமார். அவன் சொன்னா, டீச்சர் என்னை ஞாபகம் இருக்குங்களா? இந்த வருஷம் இந்த செட்டு நான் உங்ககிட்ட படிச்சேன் டீச்சர், ஞாபகம் இருக்கான்? டீச்சருக்கு கொஞ்சம் ஞாபகம் வரல. டீச்சர் நல்லா யோசிச்சு பாருங்க, ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் நான் தான், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நான் தான். தினந்தோறும் என்னை பாராட்டுவீங்க, தினந்தோறும் ஏதாவது பரிசு எனக்கு எல்லா டீச்சரும் கொடுத்துட்டே இருப்பீங்க. ஞாபகம் வருதா டீச்சர்? வந்துடுச்சு. ஆ ராஜ்குமார் எப்படி இருக்கிற, என்ன செஞ்சிட்டு இருக்கிற கேட்காங்க. இவன் சொல்றான், நான் ஒரு பெரிய கம்பெனியில மாசம் மூணு லட்சம் சம்பாத்தியத்துல இருக்கிறேன் டீச்சர். உடனே அந்த டீச்சர் வாழ்த்துறாங்க, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில இதை விட நீ உயரணும். ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, நாங்க ரிட்டையர்ட் ஆகும் போதும் கூட எங்களுக்கு இவ்வளவு சம்பளம் வராது. ஆனா எங்ககிட்ட படிச்ச பிள்ளைகள் வாழ்க்கையில இவ்வளவு உயர்வில் இருக்கும் போது பொறாமைப்படாமல் வாழ்த்துகிற ஒரே ஒரு உள்ளம் ஆசிரியர் உள்ளம். வாழ்த்துறாங்க, நல்லா இரு நல்லா இரு, இதை விட நீ உயர்வுக்கு வரணும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு பையங்க பேசினாங்க. இப்ப டீச்சர் முதல்ல போன் பண்ணானெல்லாம் அவனை கேட்டாங்க, இப்ப நீ தானே போன் பண்ண, உன்னை பத்தி நீ எதுவுமே சொல்லலையேன். அப்ப அந்த பையன் சொன்ன, என்னை பத்தி என்ன டீச்சர் பெருசா சொல்றதுக்கு இருக்குது, லாஸ்ட் பெஞ்சில் தான் உட்கார்ந்துருப்ப. லாஸ்ட் பெஞ்சுனாலே நாங்க மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வச்சிருக்கிறோம். அங்க ஒண்ணு எந்திரிச்சாலே வில்லங்கம் எந்திரிக்குதுன்னு அர்த்தம். நான் அப்படியே வகுப்பு முடிச்சுட்டு, எனக்கு இந்த அறிஞர் அண்ணாவுடைய அடுக்குமொழி ரொம்ப பிடிக்கும். வகுப்பை மணி அடிச்சதை அப்படியே முடிக்க மாட்டேன். அடித்தது மணி, ஓய்ந்தது என் பணிம்ப, கடைசியில் இருந்து ஒரு சத்தம் வரும், விட்டது சனி அப்படின்னு அங்கிருந்து வரும். அதுக்கு நாங்க மாப்பிள்ளை பெஞ்சுன்னு வேர் வச்சிருக்கிறோம். கடைசி பெஞ்சில் தான் டீச்சர் இருப்பேன். வகுப்புலயே ரொம்ப உயரமான பையன் நானு. ஆனா அப்பப்ப உயரம் பத்துல என்னை வேற பெஞ்ச் மேல எல்லாம் ஏத்தி நிறுத்துவீங்க. யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேன் டீச்சர். கிளாஸ் விட்டு நிறைய டைம் என்னை வெளியே அனுப்பிச்சிருவீங்க. இன்னும் சில நேரங்கள்ல நான் பண்ற அந்த அடாவடித்தனம் தானா தாங்காம எங்க அப்பா அம்மாவை வர சொல்லி டிசியும் கொடுத்துருவீங்க டீச்சர். ஞாபகம் வருதான் டீச்சருக்கு படக்குன்னு ஞாபகம். எப்பவுமே பாருங்க, இந்த முதல் மதிப்பெண் வாங்குறவன் எங்களோட நெஞ்சத்தில் இருக்க மாட்டான். எப்பவுமே இந்த லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிறவன் இன்ன வரைக்கும் எங்களோட மனசுல இருப்பா. ஏன்னா அவன் தான் ஏதாவது ஒரு துறையில அச்சீவ் பண்ணுவா. இந்த முதல் மார்க் வாங்குறவனால நாளைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி எங்களை அரெஸ்ட் பண்ணுவா. போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ணுனா டீச்சரும் கூட பார்க்க மாட்டாவோ, போராட்டம் பண்றியா அவளை அப்படின்னு எங்களை கைது பண்ணி கொண்டு வைப்பா இல்லைங்களா? இவன் தான் ஏதாச்சும் ஒரு அதிகாரியா வந்திருப்பா, வக்கீலா வந்திருப்பா, நம்மளை ஜாமீன் அவன் தான் எடுப்பா இந்த லாஸ்ட் பெஞ்ச். அதனால எப்பவுமே எங்க மனசுல அவன் தான் இருப்பா. அந்த டீச்சருக்கு ஞாபகம் வந்துடுது, நல்லா ஞாபகம் இருக்குது, நல்லா ஞாபகம் இருக்குது, என்ன செய்யற என்ன செய்யற ஆர்வமா கேட்டாங்க. அவன் சொன்னான், துபாயில ஒரு மூவாயிரம் பேர் வேலை செய்யற ஒரு நிறுவனத்துக்கு நான் முதலாளியா இருக்கிறேன் டீச்சர்னா. டீச்சர் அசந்து போயிட்டாங்க. போயிட்டு அடுத்தது சொன்னான் பாருங்க, இந்த மூணு லட்சம் சம்பாத்தியம் வாங்குறான் பாருங்க ராஜ்குமார், அவன் என்கிட்ட தான் டீச்சர் வேலை செய்யறான்னு சொன்னாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா, நான் சொன்ன பார்த்தியா, ஏட்டு கல்வியோடு வாழ்க்கை கல்வியையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது நம்முடைய கல்வி மட்டும்தான். சொன்னான் பாருங்க, இது எங்க கத்துட்டன் தெரியுமா டீச்சர்? என்னைய வகுப்புல நீங்க பெஞ்சு மேல ஏத்தி நிறுத்தும் போதெல்லாம் நிறைய நாட்கள் நான் கோவிச்சது உண்டு, கோவப்பட்டது உண்டு. ஆனா என்ன பாடத்தை அந்த வகுப்பறையில நான் கத்துட்டேன் தெரியுமா? வாழ்க்கையில இதை விட உயரணும், இதை விட உயரணுங்கிற அந்த உயரத்தை நான் வகுப்பறையில கத்துட்டேன். என்னை அப்பப்ப வெளியில கொண்டு போய் நிறுத்துவீங்க. அப்ப நான் என்ன பாடம் கத்தம் தெரியுமா? வெறும் ஏட்டுக்கல்வி வாழ்க்கைக்கு உதவாது, உலக கல்வியையும் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிற பாடத்தை நான் வெளியில நிற்கும் போது கத்துட்டேன். டிசி கொடுத்துருவீங்க, அப்பா அம்மா வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அப்ப நான் எதை கற்று கற்றுக்கொண்டேன் தெரியுமா? எவ்வளவு சிக்கல் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பேச்சுவார்த்தை நடத்தினால் ஜெயிக்க முடியுங்கிற பாடத்தை இந்த வகுப்பறைக்குள் நான் கற்றுக்கொண்டேன் டீச்சர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மூவாயிரம் பேர் வேலை செய்யற ஒரு நிறுவனத்திற்கு நான் முதலாளியாக இருக்கிறேன் என்று சொன்னால் ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், கற்பது ஒரு பொழுதும் வீணாகாது.